திருத்தணிகை வேலோனே ஈராரும் கையோனே திருக்கலாசை வாசமைந்தா திருபுவனத்தை வலமாய் வந்தாய் அரக்கர் குலத்தை அழிக்க பிறந்த ஐயா.
இப்படி சொல்லக்கூடிய என்னுடைய 7 தூதுவர்களும் வந்துட்டீங்களாடா?
ஏயா வந்துட்டாங்கய்யா.
நானும் வந்து வெகு நேரம் ஆகிறது, எனக்கோ நிற்க தரிக்கவில்லை.
ஓடு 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 ஓடு.
எங்கடா ஆசனம்?
ஆசனம்
ஆசனம் இடத்துக்கு பாறையில போடுறேன்.
தெரியல. ஐயா கேட்டாங்க.
நாலு மூளைக்கு சொந்தமா
டாய்,
இவன் ஆடுறான் விவரம் கட்ட வேண்டாம்.
இந்த 4 மூலையில டாய்
நான் போறது போட்டேங்க. விவரங்க
இருங்க.
ஒண்ணு இல்ல, வாயாடி சும்மா இல்லையா? ஆபரேஷன் பண்ணிட்டு உம்மால பண்றது இவன் என்ன சொன்ன வச்சுக்காங்க.
டாய்,
ஏயா
எனக்கு சொந்தமான மூளை.
ஆமா, இருங்க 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 இருங்க.
டாய்,
நாங்க தெரியாம தான் கேட்கிறோம். நாங்க தெரியாம கேட்கிறோம். நீங்க என்ன பச்சை பேப்பர்ல கையெழுத்து போட்டு வாங்குனீங்களா?
ஏய், இந்த மூளை என்னடா சுப்பிரமணியா?
பச்சை பேப்பர்ல கையெழுத்து போட்டீங்களா? பாண்டு பேப்பர்ல கையெழுத்து போட்டீங்களா? இல்ல 20 ரூபா பத்திரம் வாங்குனீங்களா?
எந்த மூளை எங்க போய்
வாயா.
எங்க எனக்கு ஆசனம்?
சுனிடா.
எனக்கு என்ன சொந்தமான மூளை?
நான் வெள்ளைன்னு சொன்னேன் வாயப்பா.
டேய், எனக்கு சொந்தமான மூளை.
ஏன்றங்க ஏன்றங்க.
டேய்,
என்ன
இருங்க சொல்றீங்களா என்றங்க.
இருங்க.
என்ன பண்றீங்க?
நீ சாக்கத்தை என்னடா பெருசே இல்லை. நீ ஏன்டா அவனை அவனை எல்லாம் அடி வாங்குறா? ஏய் பாரு, நான் என்ன ஏய் பேசாம இருக்கணும்.
மூளை மூளை
முதல்ல ஒக்கமலை என்றா.
தெக்க மூளையா?
ஆமாண்டா. ஏய் சிசி மூளை
இது தீ மூளை.
என்னது?
தீ மூளை.
சிசி மூளை.
ஆ ஆ சரி, அது புள்ளைய மூளை தான்.
ஆமா. என் பூல் மூளை. புளியா மூளை.
ஆ இது புளிக்க மூளை,
ஒக்கா மூளை.
முடிக்க முடியா?
ஏய் சி மூளை, பூல் மூளை, ஒக்கா மூளை.
தீ மூளை. ஆ ஆ இது எந்த எந்த மூளை பார்த்தா பண்ண தெரியலையே.
எந்த மூளைன்னு உனக்கு தெரியலையா? ஏங்க என்னக்கா?
சனி மூளை சனி மூளை சனி மூளை சனி மூளை சனி மூளை.
இந்த சனி மூளை
எப்படி உங்களுக்கு சொந்தமாச்சு?
எனக்கு எப்படி சொந்தம்?
இந்த மூளை உங்களுக்கு எப்படிங்க சொந்தமாச்சு?
ஆமாம், அதை நான் தெரிவிக்கிறேன்.
என்னய்யா
அதை விடவும் சூரிய புதல்வன் நானே. சூரிய புதல்வன் நானே.
அந்த சேர் எடுத்துட்டு
யாருடைய பிறந்த தெரியுமா?
கவுத்து போட.
சூரியனோட பிறந்தவன்.
அதான் போய்
என்ன
இதான் போய் சூரியன் கிழக்க முளைச்சினா அப்படியே தக தக தகன்னு வருது.
எப்படி?
உங்க மூஞ்ச பார்த்தா சாத்தி சட்டி சூத்தாட்டம் இருக்கு.
சான்செட்டி,
சூத்தாட்டம் ஏன் எப்படி ஏன் ஆச்சு உங்களுக்கு? சூரிய புதல் ஏன் அந்த மாதிரி ஆச்சு?
என்னுடைய முகமாகப்பட்டது ஏன் இவ்வளவு கருமை நிறமாக இருக்கிறது?
ஆ ஆ ஆ ஆ
எதனால உங்களுக்கு இந்த கருமை நிறம் உங்க முகத்துல உண்டாச்சு அப்படி என்று விவரமா தெளிவா இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியணும்.
ஆ ஆ எப்படி ஆச்சு? ஆ ஆ ஆமா.
என்னுடைய சூது சுருக்கலாம்.
ஆ ஆ
என் தந்தையாக சூரிய பகவானுக்கும் அவருக்கும் இரண்டு மனைவிமார்கள், சாயா, தேவி என்று சொல்லக்கூடிய இரண்டு மனைவிமார்கள்.
ஆ ஆ ஆ தேவி ஆ ம்
அந்த இரண்டு மனைவிமார்களே சாயாவுக்கு என் அண்ணன் யமனும் தேவிக்கு நான் சனியும் பிறந்தோம்.
ஆ ஆ ஆ ஆஹா. நீங்க ரெண்டு பேரும் நல்ல புண்ணியமா தான்.
தர்ம புண்ணியம் வேண்டா.
ஆமா. ஆ ஆ சரி சரி, பிறந்தீங்க. ஆ ஆ
அப்படி பிறந்தோம். நான் பிறந்த உடனே என்னுடைய ஒளி சுவாலையாகப்பட்டது ஈரேழு லோகத்தையும் இருளடைய செய்து அனைவருக்கும் கண்டுதராம போயிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ. ஆ நீங்க பிறந்த நேரம்.
என்னுடைய மோச்சுவாலை. ஆமா, என்னுடைய மோச்சுவாலை ஒளி பிரகாசம்.
ஆ
அனைவரையும் இருளையான செய்துவிட்டது. அப்பொழுது பார்த்தார் யார்?
யார் பார்த்ததுங்க?
எங்களுக்கு கூட ஆச்சுங்க.
மாலாகிய கண்ணன் ஈரேழு சூது படைத்த மாலாகிய விஷ்ணு பார்த்தார்.
ஆ ஆ ஆ
இவனை இப்படியே விட்டுவிட்டால்
ஆ
இதுக்கு மேல இந்த உயிரோடு உலகத்தையும் இருளை செய்து விடுவான், இவனை இப்படி விடக்கூடாது அப்படி என்று அவர் ஒரு மருத்துவ கிழவியாக ரூபத்தை மாற்றி
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் பிறந்த அந்த இடத்துல வந்து அந்த உதிரத்தை வாரி என் முகத்திலே அப்படியே பூசிவிட்டு சென்று விட்டார்.
ஆ ஆ. ஓஹோ, அதனால தான் உங்க மூஞ்ச ஆ ஆஹா ஆ
அதனால் எனக்கு இந்த நிறம். தேவர் சபையிலே எனக்கு என்ன வேலை,
ஆ
என் அண்ணாவாகிய யமனுக்கு என்ன வேலை?
ஆ அப்படி சொல்லு.
அப்படி என்றால் என் அண்ணாவாகிய யமனுக்கு தேவர் சபையில் இட்ட கட்டளை, ஒரு உயிரை பிடித்து சுடலக்கரையில கொண்டு வைத்து அவரை சுடலக்கரையில வைத்து எரிப்பது என் அண்ணாருடைய யமனோட வேலை, என்னுடைய வேலை.
ஆ ஆ ஆ வேலை.
ஒரு ஜீவராசியை பிடித்து அரிசி அன்னமாக்கி சோறு சுண்ணாம்பாக்கி ஆண் ஒரு தேசம் பெண் ஒரு தேசம் அவனை அலை செய்து 7.5 ஆண்டு காலம் அவனை பிடி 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 சாம்பலாக்கி எனக்கு இட்ட கட்டளை.
அப்படி சாமி, நீங்க ரெண்டு பேரும் நல்ல புண்ணியவான் தான்.
ஆமா ஆமா.
ஆ
டேய், நானே என் அண்ணாகி யமனும் இல்லாவிட்டால் இந்த பூமி பாரம் தாங்காது, பூலகத்தில் இடம் இருக்காது. அதனால் எங்களுக்கு எனக்கு இட்ட கட்டளை, நாங்கள் அப்படி செய்து கொண்டு வந்தோம். இந்த வினா இந்த சனி மூளை எப்படி எனக்கு சொந்தம் அப்படிங்கிற முந்தி முதலாக விநாயகர் மூர்த்தியை பிடிக்க சென்று அப்பொழுது விநாயகர் போட்டவனோ, சனி எங்க வந்த அப்படி என்று தெரிவித்தார்.
எப்படி? ஆமா ஆமா.
விநாயகா உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் அப்படி என்று நான் தெரிவித்தேன். சனி, இன்றோ நான் என்ன ஸ்தானத்தில் இருக்கிறேன், இன்று பிடிக்க வேண்டாம், இன்று போய் நாளை வந்து பிடித்துக்கொள் அப்படி என்று என்னிடம் தெரிவித்தார்.
விநாயகன்.
ஆமா,
ஆ
ஏங்க அந்த விநாயகர் பெருமான் அமருங்க.
அப்படி தெரிவித்தார்.
அந்த விநாயகர் பெருமான் என்ன ஸ்தானத்தோடு இருந்து, ஏ சனி, நீ தெய்வலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துல வந்து என்னை பிடிப்பதற்கு நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
ஆமா,
அதுக்கு அவர் என்ன திரும்பவும் கேட்டாரு, என்னுடைய நீ வந்ததுக்கு தற்க அடையாளம் என் புறஞ்செவத்திலே இன்று போய் நாளை வந்து உன்னை நான் பிடித்துக் கொள்கிறேன் அப்படி என்று என் புறஞ்செவத்திலே எழுதி வைத்து விட்டு நீ தெய்வலோகம் செல்லு.
அப்படி என்று அவர் தெரிவித்தார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், விநாயகா, உன் புறசேற்றிலே என் கைப்பட என்று போய் நாளை வந்து படித்துக் கொள்கிறேன் அப்படி என்று நானே எழுதியிருக்கிறேன் அப்படி என்று அவனை சொல்லிவிட்டு தெய்வலோகம் சென்றேன்.
நீங்க
ஆமா, திரும்பவும் நீங்க போயிட்டீங்க.
தெய்வலோகம் சென்று விட்டு மறுநாளை தினத்திலே ஓடி ஓடி வந்தேன்.
ஏன் மறுநாள் போறது?
விநாயகா உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் அப்படி என்று தெரிவித்தேன். அப்போது வாஸ்தான் விநாயகன், சனி என் பின்புற செவற்றிலே நீ எழுதிட்டு போனில்ல
என்ன அடையாளம்
பாத்துல
படி அப்படி என்று தெரிவித்தான்.
அந்த அடையாளத்தை பாரு.
நான் படித்து பார்த்தேன். இன்று போய் நாளை வந்து படித்துக் கொள்கிறேன் அப்படி என்று எழுதி படித்தேன். அப்ப இன்னைக்கு போட்டு நாளைக்கு வேணாம் அப்படின்னா அப்படி மறுநாள் சென்றேன்.
ஆமா, அப்புறம் மறுநாள் போ. சரி இரு.
அப்படி மறுநாள் உடனே சென்றேன்.
ஏங்க
மறுநாள்
அப்படியே மறுநாள் சென்றேன்.
மறுநாள் போறது
அப்படியே சென்று சென்று என்னை அன்று முதல்
உன்ன உங்களை ஊம்படிச்சுட்டான்.
இப்படியே இப்படியே சொல்லி உங்களை
யாரா
இல்ல இல்ல ஏமாத்தி விட்டாங்க.
அப்படியே சொல்லி என்னை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறான்.
அவர் புள்ளையா பண்ணு.
அதனால் அந்த புள்ளியா மூலையில் அவனும் இந்த சனி மூலையில் நானும் அந்த புள்ளியா மூளை விட்டு ஒரு எள்ளு மோனை அளவு இந்த அந்த தான் அவன் நவந்தான் அப்படின்னா அவனை பிடித்து அவன் சண்டமாக்கி சுண்ணமாக்கி அவனை கர அறுத்து எடுத்துருவேன் அப்படி என்று சபதம் விட்டு அவனுக்கு அந்த புள்ளியா மூளை சொந்தம், எனக்கு இந்த சனி மூளை சொந்தம்.
சொந்தம்.
அதனால அப்படி ஏன் திருமணம் ஒரு கட்டினேன். திருமாலை ஒருவரோடு கட்டி அந்த ராவண சிரசை நான் வெட்டினேன்டா.
இது பொய்.
ஏண்டா கேக்குற? இந்த சனியனுக்கெல்லாம் கூட நம்ம பயந்தாள் இவர் பிடிக்கிறத பொய்யடா. திருமாலை உன்னோட கட்ட பகவானை கட்டுறது யாரு? 12 கோவேசர்கள் பான்முறை திருடி அந்த உரலோட கட்டிடுச்சு கட்டிட்டு திரும்ப கட்டினாங்க. அப்போது எங்க ராவணன் சரத்தை வெட்டுங்கிறாரு.
ராமபாணம் கொண்டு வச்சீங்க.
ராமனும் 10 சிறை உள்ளவன், நெஞ்சில அமிர்த கலசம் உள்ளவன். அந்த ராமபாணத்தை போட்ட உடனே நெஞ்சிருந்த அமிர்தத்தை உடைக்க. அப்ப எங்க இருந்த?
திருமாலை ஒருவரோட கட்டினது கோபியஸ்திரி அப்படி என்று சொல்ற.
ஆமா, நீ கட்டுங்கிற
அந்த திருமால் திருட்டு போல 7.5 கோடி 100 வாரத்தை சுருந்து படைத்த இந்த திருமாலையும் பெருமாளையும் உரல்ல கட்ட முடியுமா?
கட்ட முடியலையா?
எப்படி கட்டின என்றால் அந்த கோபேசர்கள் அந்த கயிற்றை தூக்கி வீசினார்கள்.
ஆமா,
யார்? திருமால் உடலிலே. அப்போது அந்த கயிற்று நுனியிலே என் சுருவத்தை அடக்கி அந்த முடியில நான் இருந்தபடினால் கட்டுக்காகப்பட்டான்.
அப்போ மகன் அடேப்பா.
ஆமா, அதை விடவும் ராவணேஸ்வரன் உயிர் ராமமோன அறுத்தது அப்படிங்கிற
ராவணன் ஆ
ராவணன் ராவணேஸ்வரன் ஈஸ்வரனுக்கு சரிசமமான பலம் பெற்றவன், வரம் பெற்றவன்.
ஆமா ஆமா ஆமா
அவனை யாராலையும் வெல்ல முடியாது.
வெல்ல முடியாது.
அப்பொழுது அமிர்த கலசம் அவனுடைய நெஞ்சில் இருந்தது.
அதாங்க சொல்றாங்க.
அவனுடைய மார்பை அப்படியே எட்டி உதைத்து
ஒருத்தன் அந்த நெஞ்சிருந்த அமிர்த கலசத்தை எட்டி ஒதுக்கிட்டான்.
எட்டி உதைத்து அந்த ராமபாணத்தின் கூர் நுனியில இருந்து அவன் 10 சிரசையும் நான் அறுத்தேன்.
அதான் சொல்றாங்க.
அதை விடவும் நேற்றைய தினத்திலே தேவர் சபை கூடியது. அந்த தேவர் சபையிலே புரட்சி ஒன்று பேசிக் கொண்டார்கள்.
எப்படி?
எப்படி என்றால், நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படி என்று
அம்மா தாயே நல்ல தாயே சருணம் அம்மா உந்தன் தானிலக்க தாயே சருணம் அம்மா சுத்தி நல்ல தாயே அம்மா வந்து அம்மா வந்து நின்று தாயே தண்டம் செய்தார். அம்மா வந்து அம்மா வந்து.
அவரவர் இருமாப்புடன் பேசினார்கள். அப்பொழுது நான் தெரிவித்தேன்,
ஆமா
அகிலா அகிலா
ஈரேழு லோகத்திலும் எறும்பு கடை யானை முதல்
தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருங்க. அப்பதான் என்ன சொல்றாங்க என்ன பண்றாங்கன்னு தெரியும். இன்னும் மட்டும் பார்த்தது பெருசு இல்ல. இந்த சனியை விடுதலை உங்க காதால கேட்டு போங்க, உங்களுக்கு கண்டிப்பா விடுதலை கிடைக்கும்.
8000 ஜீவராசிகளையும்
தயவு செஞ்சு சத்தம் போடாதீங்க, கொஞ்சம்
8000 ஜீவராசிகளையும்
ஆமா
அமர வேண்டும். கொஞ்சம் அமருங்க, உட்காருங்க.
நான் பிடித்து விட்டேன் அப்படி என்று என் மார்தட்டி தேவர் சபையிலே சபதம் செய்தேன்.
ஆமா
அப்பொழுது அந்த தேவர் சபையிலே இருந்த நாரத மகாமுனிவர் ஓடி வந்து, சாமி, அனைவரையும் பிடித்து விட்டாயா? அங்கிருந்த நாரதன், சனி, ஈரேழு லோகத்தில் ஈரேழு லோகத்திலும் அனைவரையும் பிடித்து விட்டாய் என்று மார்தட்டி சபதம் செய்கிறாயே. பூலோகத்திலே 6 சக்கரவர்த்தியிலே 5 சக்கரவர்த்தி மட்டும்தான் பிடிச்சிருக்க. 6வது சக்கரவர்த்தி தர்மாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய சகஸ்ராதி தீப தீப சக்கரவர்த்தி மகாராஜனை இன்னமும் உன்னால பிடிக்க முடியல அப்படி என்று நாரதன் தெரிவித்தார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், நாரதனே, இப்பொழுதே சென்று பூலோக மார்க்கமாக அவனை பிடித்து வருகிறேன் என்று புறப்பட்டேன்.
சரிதான்.
அந்த தர்மாபுரி பட்டணம் எல்லையிலே நான் காலடி எடுத்து வைக்கக்கூடிய நேரத்திலே சகஸ்ராதி தீபதீப சக்கரவர்த்தி மகாராஜனின் நீதி சக்கரமாகப்பட்டது எருப்பு சோலையாக எரித்து என்னை 3 காத வழிக்கு அப்பால் வெளியே வீசியது. அப்பொழுது நான் பார்த்தேன், நாரதரே,
பேசாதீங்க பேசாதீங்க, சனியம்
பேசாம இருங்க.
அம்மா, நாங்க சனியா இருக்கும்.
அப்பொழுது நான் பார்த்தேன், நாரதன் போட்ட முடிச்சு அவனாலதான் அவுக்க முடியும், வேற யாராலையும் அவுக்க முடியாது.
ஆமா, முடிச்சு போட்ட முடியா முடியாக்கணும்.
அப்படி என்று நாரதரே, தர்மாபுரி பட்டணத்தை எல்லையிலே என்னால் செல்ல முடியவில்லை, என்ன காரணம்? அதற்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லு, ஒரு யோசனை சொல்லு அப்படி என்று நான் தெரிவித்தேன்.
இன்னும் பொன்னம்மா என்பவர் சனிமிட்டா சனிக்கு வந்தால் அவருக்கு சனிப்பணியாக நின்றோலை விட்டு வழங்கி வாழ்க வாழ்ந்தது. வணக்கம்.
அப்பொழுது நாரதனாகப்பட்டவர் சனி அவரை பிடித்து அரிசி அன்னமாக்கி சோறு சுண்ணமாக்கி ஆண் ஒரு தேசம் பெண் ஒரு தேசம் அலைய செய்யலாம் என்று கெட்ட எண்ணத்தை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு ஒரு சிநாகிதனை பார்ப்பது போல நண்பனை பார்ப்பது போல நீ சென்றேனால் தர்மாபுரி பட்டணம் எல்லாத்திலும் உன் கால் படும், இல்லை என்றால் உன்னால் செல்ல முடியாது அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா ஆமா.
அப்பொழுது நான் தர்மாபுரி பட்டணத்திலே எல்லையில சென்று வேம்படி மார்பிலே அமர்ந்து கொண்டு என்னமா அப்படி பண்ணி வேம்படி மார்பிலே கண்ணமிட்டு அமர்ந்து சகஸ்ராஜ தீபதேவ சக்கரவர்த்தி மகாராஜனிடம் என் தூதர்களை அனுப்பி நான் வந்திருக்கிறேன் அப்படி என்று செய்தி தெரிவித்தேன்.
பிடிச்சு
நான் வந்தவுடனே எனக்கு பயந்து சகஸ்ராஜ தீப சக்கரவர்த்தி மகாராஜன்
என்ன அகிலேஷ் என்பவர் தன்னை பிடித்த சனி ஒன்று 20 ரூபாய் பில்பா கொடுத்துக்கிறார். அன்னவரையும் அவர் குடும்பத்தாரையும் சனி என்ற வீடு இன்று காலை 6 மணியில் என்ன விட்டுலகி அவர் குடும்பத்தை துவங்கி 7 மணி மகமாரி வந்து வாழ்க வாழ்க கிருஷ்ணாவோட கற்பகம்.
அப்படி என்னை கண்டு ஓடோடி வந்து என் பாதத்தை பணிந்து, சுவாமி தாங்கள் வந்தீர்களே, வந்த நீங்கள் என் அரண்மனைக்கு வராமல் இந்த வேம்படி மார்பிலே அமர்ந்திருக்கிறீர்களே, என்ன காரணம் அப்படி என்று சவேசாதி ஜீவ மகாராஜனே, உன் அரண்மனைக்கு நான் வர வேண்டும் என்றால் உன் அரண்மனையிலே தங்கம் வைடூரியம் என்று சொல்லக்கூடிய அனைத்து பொருள்களும் இருக்கும்.
ஆமா.
அதன் மேல் நான் ஆசை வைத்து இச்சை வைத்து அதை நான் கேட்டால் நீ கொடுக்க மறுத்து விட்டால் எனக்கு மனசு கஷ்டமா போகும், முறைப்பாடு மாதிரி ஆகி போகும். அதனால் நான் வேம்படி மார்பில் அமர்ந்து கொண்டு வந்தேன், உன்னை பார்த்தேன், நான் சென்று வருகிறேன் அப்படி என்று தெய்வலோகம் புறப்பட்டேன்.
என்ன
அப்பொழுது நான் தெரிவித்தேன், உன் அரண்மனைக்கு வரணும்னா எனக்கு வழக்கை போட்டு சத்தியம் செய்து கொடு அப்படி என்று தெரிவித்தேன். அப்போது சக்கரவர்த்தி மகாராஜாகப்பட்டவர் எனக்கு வழக்கை போட்டு சத்தியம் செய்து கொடுத்தார். அப்பொழுது அவரை விடுத்து 3.75 நாழிகை அவரை விடுத்து அரிசி அன்னமாக்கி சோறு சுண்ணாம்பாக்கி நான் ஒரு தேசம் பெண் ஒரு தேசம் அதை செய்து விட்டு இன்று காலை, நேற்று வெள்ளிக்கிழமை, இன்று சனிக்கிழமை என்னுடைய நாள். மகாராஜனுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். போராசனத்தை
ஆசை தூக்கி போட போடாது. இங்க தூக்கி போடா. உரகட்ட வேணாம். ஏய் அது போடா.
சனீஸ்வர பகவானே உமக்கு செய்த ஐயவே சனீஸ்வர பகவானே உமக்கு செய்த
இங்க உட்கார வேண்டி.
நான் எப்போதும் மறவே.
காத்து ரட்சிக்க வேண்டும் உனக்கே. ஐயா போற்றி, ஐயா போற்றி, ஐயா போற்றி, போற்றி. நான் எப்போதும் மறவேன். சுவாமி, தங்களுடைய பாதத்திற்கு அஷ்டாங்க கவையாங்க கிரியாங்க பொற்பாங்க என்று சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து தங்கள் பாதத்திலே வைத்து தண்ணீரால் கழுவி பட்டாடையால் துவட்டி ஜெகத்தாதி தீபதீப சக்கரவர்த்தி மகாராஜன் இதே அநேக கோடி நமஸ்காரம் ஐயா சுவாமி.
மகாராஜனே, எல்லா வல்ல இறைவன் காப்பாற்றுவாங்க. என்றென்றைக்கு சுக சேவமாக எழுந்திருப்பீர்கள். எழுந்திருக்க.
அவங்களுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கொடு. அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி அப்படியே அங்க உட்காந்து சாப்பிட்டு போகலாம்.
அப்படியே தட்டு எடுத்து கரெக்டாக தட்டு கல்புரம் ஏத்துங்க ஐயா, கல்புரம் ஏத்துங்க, அங்க கல்புரம் ஏத்துங்க.
வாங்கி அப்படியே அப்படியே உட்காந்து அப்படியே.